வணக்கம். avvaiyaarin aathichudi உயிர்மெய் வர்க்கம் பார்த்துட்டு இருக்கோம். காங்கா ச ஞ பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ய யா இப்படி போடுவோமே, அந்த யா யாக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இயல்பு அலாதன செய்யேல். இயல்புனா என்ன? நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு குணம் இருக்கு, ஒரு நல்ல குணம், நிறைய நல்ல குணம் இருக்கு. நாம எல்லாருக்கும் நல்லது செய்வோம், உதவி செய்வோம், பொய் சொல்ல மாட்டோம், ரொம்ப கைண்டா இருப்போம். அப்படி நிறைய நமக்கு இயல்புகள் இருக்கு, நமக்கு நல்ல குணங்கள் இருக்கு இல்லையா? அந்த குணத்துக்கு மாறானதை இயல்பு அலாதன. அப்படிப்பட்ட யாராவது வந்து சொல்லுவான், பரவாயில்ல ஒரு பொய் சொல்லு, ஒன்றும் தப்பு இல்லை, இது செஞ்சா யாருக்கு தெரிய போறது, நீ பரவாயில்ல செய் அப்படின்னெல்லாம் நமக்கு கெட்ட சகவாசம் வரும், கெட்ட விஷயங்கள் வரும். அப்போ நம்முடைய குணத்துக்கு மாறான விஷயம், நம்மளோட குணம் இல்லாத விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது. இயல்பு அலாதன செய்யேல்.